செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல நம்ம பும்ரா இல்லாமையே நம்ம இந்தியா இங்கிலாந்து அசால்ட்டா வீழ்த்திட்டாங்க. இப்போ மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல பும்ரா வேற விளையாட போறாராம். இன்னும் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போதோ இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நாளைக்கு India vs England test match வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். மூணாவது டெஸ்ட் மேட்ச் LORDSல வந்து நடக்க போறனால கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்ச்ல பவுலர்ஸோட ஆதிக்கம் தாங்க அதிகமா இருக்க போகுது. எந்த டீம் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்தியாவுக்கு தாங்க வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்லணும். ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல பும்ரா இல்லாமையே நம்ம இந்தியா சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியாக இங்கிலாந்து அசால்ட்டாக வீழ்த்திட்டோம். இதுல ஆகாஷ்தீப், சிராஜ் இவங்க ரெண்டு பேருமே மரண மாசான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு. இப்படி இருக்கும்போது பும்ராவும் இவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம இந்தியாவோட பவுலிங் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிரும். இதனால நம்ம இங்கிலாந்தை ஈஸியாக வீழ்த்த வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன்பா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல கூட தான் பும்ரா இருந்தாரு, ஆனால் அந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம டிரா ஆக வேண்டிய மேட்சை போய் தோத்துட்டு வந்து நின்னோமே, இப்போ திரும்ப பும்ரா வந்தால் எப்படி நம்மளால வின் பண்ண முடியும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல நம்ம தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் அந்த டெஸ்ட் மேட்ச்ல பும்ரா இருந்தாலும் பும்ரா மட்டும்தாங்க நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அவருக்கு மற்ற பவுலர்ஸ் யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆனால் போன டெஸ்ட் மேட்ச்ல பும்ரா இல்லைன்னா கூட நாங்கள் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆகாஷ் தீப்பும் சிராஜும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதுலேயே செகண்ட் இன்னிங்ஸில் நாங்கள் மற்ற பவுலர்ஸும் கான்ட்ரிபியூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மற்ற பவுலர்ஸும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. இதனால தான் இங்கிலாந்தை நம்ம அசால்ட்டாக வந்து வீழ்த்த முடிஞ்சுச்சு. இதே மாதிரி தேர்ட் டெஸ்ட் மேட்ச்லையும் நம்மளோட எல்லா பவுலர்ஸும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எல்லாருமே கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஈஸியாக டெஸ்ட் மேட்சை வின் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்தியாவோட பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம பவுலிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் பேட்டிங்கில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கதாங்க வந்து செய்யுது. வழக்கம் போல் நம்மளோட டாப் ஆர்டர் சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் லோவர் ஆர்டர் இன்னுமே கொஞ்சம் வீக்காக தான் வந்திருக்கு. பேட்டிங்கில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வரலாம் அப்படின்னா, நிதிஷ்குமார் ரெட்டியை கழட்டி விட்டுட்டு ஷர்துல் தக்கூரை வந்து உள்ளே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்சில் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ஒரு உருப்படியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. சரி, பேட்டிங்கில் தான் சொதப்புறாரு, பவுலிங்லேயாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கான்ட்ரிபியூட் பண்ணுவார்னு பார்த்தா பவுலிங்லையும் கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டாரு. அதனால இவரை கழட்டி விட்டுட்டு தாக்கூரை டீமுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தாக்கூரை டீமுக்குள்ளே கொண்டு வந்தால் கூட அவர்கிட்ட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவர் இப்போ ஃபார்ம்லே இல்லை. அதனால் மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஒருவேளை அவர் விளாண்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பவுலிங்கில் வந்து பும்ரா வந்து உள்ளே வரனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து கழட்டி விட வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம இந்தியாவோட டீம் எப்படி இருக்க போகுது, இங்கிலாந்துக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணாவது டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் மண்ணக்கவுன மாதிரி இந்தியா மண்ணக்கவுவாங்களா, இல்லை செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் இங்கிலாந்து அசால்ட்டாக வீழ்த்தின மாதிரி ஒரு சூப்பரான வெற்றி அடைவாங்களா அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.